ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான ஒரு தலைப்பிலே நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வழிபாட்டு முறையினுடைய முக்கியமான பகுதி இந்த திருப்பலி. அதை தொடர்ந்து மற்ற காரியங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதல்ல இந்த திருப்பலியினுடைய அடிப்படை கருத்துக்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சிறிய ஒரு முயற்சியிலே தான் நம்ம இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இது பிரசங்கங்களைப் போல மற்ற காரியங்களை உள்ளே கொண்டு வர முடியாது. ஆகவே இதை ஒரு பாடமாக நீங்கள் படிக்கணும். அதுக்கு தான் குறைந்த நேரத்தில் இதை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்களும் புரிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. எதுக்கு இந்த வழிபாடுகள் இப்படி நடக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் திருப்பலியை குறித்து சில தவறான புரிதல்களை வைத்துக்கொண்டு அவரவருடைய கருத்தை உள்ளே திணிக்க பார்ப்பது, குருகுவானிடத்தில் போய் சண்டை போடுவது, இதையெல்லாம் செய்யலாம் என்று சொல்லி வாதிடுவது, இதெல்லாம் வந்து ஒரு புரிதலை கொண்டிராத பிள்ளைகள் செய்யக்கூடிய பல காரியங்கள் இந்த வழிபாட்டு முறைமைகளிலே சில குழப்பங்களை கொடுக்கிறார். ஆகவே நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்ம வார்த்தை வழிபாட்டை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை வழிபாடு வார்த்தை அந்த இறைவார்த்தை பகிர்விலிருந்து ஆரம்பமாகிறது. இறைவார்த்தை வாசிக்கப்படுகிற போது நம்ம மக்களுடைய நம்பிக்கையாளருடைய பொசிஷன் எப்படி இருக்கணும்னா கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். இப்பொழுது ஒரு சிறிய ஒரு நெருடல் ஒன்று வருகிறது. எங்கே வருகிறது? ஒரு சிலர் வந்து பைபிளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பிரசங்கம் மக்களுக்கு அறிவுறுத்துகிறாங்க. ம மற்ற சில குருக்கள் என்ன செய்கிறாங்க, நீ பைபிளை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மக்களுக்கு ஒரு சிறிய ஒரு குழப்பம் வருகிறது. இந்த பகுதியில் ஏதாவது அது பற்றி போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னா இல்லை. ஆனால் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாசக நூலிலிருந்து முதல் வாசகத்தை வாசிப்பார். அந்த வாசகத்தை வாசிக்கிறவர் மக்கள் யாவரும் கவனமுடன் அதை கேட்பார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்து நம்மளுடைய அடிப்படை ஒரு கட்டமைப்பு அல்லது வழிகாட்டுதல். இதை பற்றி நம்ம பார்க்கிற பொழுது பைபிளை கொண்டு வரக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த கூற்று தவறாகத்தான் இருக்க முடியும். பைபிளை கோயிலுக்கு வரும்போது நான் பைபிளை கையில் எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்பது எந்த விதத்திலும் அது தவறான செயலாக இருக்க முடியவே முடியாது. பைபிளை நம்ம வீடுகளில் எடுக்க வேண்டும். ஆலயத்திற்கு வருகிற போது விவிலியத்தை எடுத்துட்டு வருவது நல்ல ஒரு தகுதியான செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. கொண்டுட்டு வர வேண்டும் என்று எந்த இடத்துலையும் நமக்கு கட்டாயம் இல்லை. ஆனால் கொண்டு வருவது நல்லம் என்று நம்ம வந்து வலி வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இரண்டாவது, வாசிப்பதை கேட்க தான் வேண்டும் என்று சொல்லி சிலர் அறிவுறுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இதில் ஒரு புரிதலை சற்று நான் புரிந்து கொள்ளுகிற விதமாக உங்களுக்கு சொல்லுகிறோம்.
ஒருத்தர் பைபிள் வைத்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கொள்வோமே. அப்போ வாசகத்தை நம்ம வந்து ஒரு முறை அல்ல இருமுறை வாசிக்கிறோம். சில நேரத்தில் அந்த வாசகத்தினுடைய தொட துவக்கத்தை இது எந்த பகுதியிலிருந்து எடுக்கப்படுகிறது, அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, பைபிள்லேருந்து எடுத்துக்கிறாங்க. எசையா நூல் அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து வைத்துக் கொள்கிறாங்க. அப்போ நம்ம வாசிக்கிற போது அவர்கள் என்ன செய்கிறாங்க, கண்ணால் பார்க்கிறாங்க, காதால் கேட்குறாங்க. முன்னாடியெல்லாம் வாசிக்க தெரியாதவர்களுக்கு அந்த வழிமுறை தவறாக கஷ்டமாக இருந்திருக்கும், வாசிக்க தெரியாது. ஆனால் இப்போ நமக்கு எல்லாம் வாசிக்க தெரியுது. இப்போ நம்மளுடைய டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால நம்ம பைபிளை ஃபோக்கஸ் பண்ணும்போது, பைபிளை நம்ம எடுத்து பிரித்து வாசிக்கும் போது இரண்டு விதமான அனுபவங்களை நம்ம பெறுகிறோம். பைபிளை புரட்டுவதற்கான ஒரு அனுபவம். எசையா எங்கே இருக்கிறார், எரேமியா எங்கே இருக்கிறார், ஆகாய் எங்கே இருக்கிறார். நிறைய பிள்ளைகள்கிட்ட நான் கேட்பேன், ஆகாய்ங்கிறது யார், அவர் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அபாக்குக் யாரு அப்படின்னு சொன்னால் புரியாது அவங்களுக்கு. இவங்கெல்லாம் இறைவாக்கினர்கள் நூலில் வரக்கூடியவர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். இதை வந்து ஒரு ஒரு படிப்பினையாகவே நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே ஒரு பைபிளை வைத்து ஒரு கண்ணால் பார்த்து காதால் கேட்பது என்பது இன்னும் அழுத்தமாக நெஞ்சில் பதியக்கூடிய ஒரு பகுதி. அதனால which is best அப்படிதான் நம்ம பார்க்குறோம், எது சிறந்தது அதை நம்ம வந்து பார்க்கிற பொழுது விவிலியத்தை கொண்டு வருவது எந்த விதத்திலும் தவறாக இருக்க முடியாது. அதை திறந்து படிப்பது என்பது எந்த விதத்திலும் தவறாக இருக்க முடியாது. என்ன ஃபாதர் வந்து அன்னைக்குள்ள வாசகத்தை வாசிக்கும் போது நான் வேறொரு வாசகத்தை எடுத்து வாசிச்சு கொண்டிருந்தா அது தவறு கண்டிப்பாக. அப்போ அவர் எதை வாசிக்கிறாரோ அதை அந்த பகுதியை எடுத்து அன்னைக்குள்ள வாசகத்தை எடுத்து வாசிப்பது மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்று நாம கருதுகிறோம். ஆகவே இந்த இந்த ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்யற, வலியுறுத்துகிறோம். அதனால இது கட்டாயமாக கழுத்தை நெரிச்சு கொண்டு வராதவங்களாம் வெளியில போங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல போறது கிடையாது. இதை வலியுறுத்துகிறோம் வித்தியாசமா வித்தியாசமான விதத்தில். ஒருவர் விவிலியத்தை தாங்கி வருவதே ஒரு சாட்சிய வாழ்க்கை. ஒரு விவிலியத்தை தாங்கி வருவது அது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை கொண்டு வரக்கூடாது என்று சொல்வது எந்த விதத்திலும் சரியான ஒரு செயலாக இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்தாக நான் முன்வைக்கிறேன். ஆமாம், மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பைபிளை தூக்கி கொண்டு வருவது என்பது எதனுடைய அடையாளம் பாருங்க. அந்தோணியார் நமக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்கிறோம். அந்தோணியார் முதல்ல கையில எதை எடுத்தார்? விவிலியத்தை எடுத்தார். ஆண்டவர் அப்புறம் அந்த இறங்கி வர்றார். ஆண்டவர் இறங்கி வந்தவுடனே இவர் விவிலியத்தை எடுக்கல. அவர் செய் அவரால் முடிந்த செயல் விவிலியத்தை எடுப்பது, வாசிப்பது, அதை மக்களுக்கு பகிர்வது. வார்த்தையினுடைய ஆழத்தை மக்களுக்கு அவர் பகிர்ந்தார். அப்ப தனக்கு தானே அதை கொடுத்து கொண்டாதான் கொடுக்க முடியும். அப்ப வார்த்தையை வாசிப்பதும் தியானிப்பதும் அவருடைய அடிப்படை பண்பாக இருந்தது. அப்ப விவிலியத்தை எடுக்கிற எல்லாருடைய கரங்களிலும், பிள்ளைகளுடைய கரங்களில் யார் இருக்கிறா அப்படின்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக தவழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அதுதான் அந்த அந்தோணியாருடைய அந்த உருவம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அந்த விவிலியம், அதுக்கு மேலே ஒரு குழந்தை இயேசு நிற்பது போன்ற ஒரு அடையாளம் எல்லாம் இதை நமக்கு உணர வைக்கிறது. ஆகவே தான் நீங்கள் விவிலியத்தை தூக்கி கொண்டு வரும்போது குழந்தை இயேசுவை தூக்கி கொண்டு வருகிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை தூக்குகிறவர்கள் ஆண்டவரையே தூக்குகிற பிள்ளைகள். அதனாலதான் நீங்க தயவு செய்து வெட்கப்படாமல் நீங்கள் அந்த காரியத்தை நீங்கள் பைபிளை தூக்கிட்டு கோயிலுக்கு வரணும், அது வேண்டாம் என்று நினைக்கிற பிள்ளைகள் நீங்கள் யோசிக்கணும், ஏன் எனக்கு இது வேண்டாம் என்று என் உள் உணர்வு சொல்லுகிறது. அதற்கு நீங்கள் ஒரு பெட்டர் எக்ஸ்பிளனேஷன் வச்சிருக்கிறீங்கன்னா we leave it to you, உங்கள்கிட்டயே நாங்கள் விட்டுடுறோம். அதை தூக்கி வருவதற்கு காரணம், தூக்கி வர விரும்பாததற்கு காரணம் என்ன? அப்போ வெக்கம், நம்ம தூக்கிட்டு போகிறது வெக்கம். இப்போ ஒரு அவசியமாக ஒரு காரியத்தை எடுத்துட்டு போகணும் அந்த இடத்துக்குன்னா நம்ம எடுத்துட்டு போகிறோமே, அது உலக காரியமாக இருக்கிற போது ஒரு டூருக்கு போகிறோம், சாப்பாடு தூக்கிட்டு போகிறோம், தண்ணி தூக்கிட்டு போகிறோம், அதை கஷ்டமாக நம்ம பார்க்கல. அது உடலுக்கான ஒரு காரியம். அது அது இல்லைன்னாக்கா அந்த இடத்துல சர்வைவல்ங்கிறது ரொம்ப பிரச்சனையாயிடும். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த பைபிளை நம்ம ஆலயத்துக்கு தூக்கிட்டு போகிறது ஆன்மாவுக்கான விருந்து படைக்கக்கூடிய ஒரு நூல். ஆகவே இந்த ஒரு நம்பிக்கைக்குரிய நம்பிக்கைக்கு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய அந்த பொக்கிஷத்தை நம் கையில் வைத்திருப்பதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்க முடியும்? ஆகவே தான் நம்ம சொல்லுகிறோம், பிரிங் your Bible, உங்களுடைய விவிலியத்தை கொண்டு போங்க. இன்னைக்கு இந்த இடத்துல இன்னொரு கருத்தை நான் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த அருள் வாக்கு என்று சொல்லி ஒரு நூல் ஒன்று இப்பொழுது எல்லோருடைய கையிலும் இருக்கிறார். அதை நான் டிஸ்கரேஜ் பண்ணுவது வழக்கம். ஏனென்றால் விவிலியத்தினுடைய அந்த ஒரு சிறப்பான ஒரு பகுதியை இது மாற்றி போட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து தீயவன் வந்து பல வழிகளில் நம்மளுடைய அடையாளங்களை வந்து அவன் மறைக்க நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். அப்படியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ஆகவே தான் நான் அருங்குடையில் இருக்கிற போதும் சரி, பங்கில் இருக்கிற போதும் சரி, இந்த அருள்வாக்கு என்கிற நூலை நான் அவ்வளவாக என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய ஒரு பயன்பாட்டுக்குரிய ஒரு பொருள். அதை நீங்கள் வீடுகளிலே வாங்கி வைத்து படித்துக் கொள்ளுங்கள், அது உங்களுடைய தனி விருப்பம். ஆனால் ஆலயத்திற்கு கொண்டு வந்து கூட அன்னன்னைக்கு உள்ள வாசகத்தை வந்து நம்ம அதிலிருந்து தான் ஃபாலோ பண்ணுறோம். அந்த ஒரு நூலினுடைய விலையே பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது முந்நூறு ரூபாய் போகிறது. அதற்கு நீங்கள் ஒரு பைபிளே வாங்கிடலாம். அப்போ அதை தூக்கி கொண்டு வருவதற்கு எனக்கு வெக்கமா இல்லை, ஆனால் அந்த இடத்துல பைபிளை தூக்கி கொண்டு வருவதற்கு எனக்கு வெக்கமா இருக்கிறது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அது உள்ளே வேறு ஒருவர் நின்று கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறான். அதனால நான் இந்த அருள்வாக்கு கொடுக்கக்கூடிய நபர்களை எல்லாம் நான் வந்து குறை கொள்வதாக நீங்கள் தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது. அது ஒரு செக்மெண்ட், அது ஒரு ஒர்க்கிங்காக நடக்குது, ஓரமாக நடக்கிறது, அது மக்களுக்கு பயனளிக்கும் என்று தான் பலர் வந்து அதை செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு விவிலியத்தை புறம் தள்ளிவிட்டு இந்த அருள்வாக்கு என்கிற வாசகங்கள் மட்டும் அடங்கி இருக்கிற அந்த நூல் வந்து அந்த இடத்தை பிடிக்கிறது. அதைத்தான் நான் கேள்விக்கு உட்படுத்துகிறேன், அதை தவறு என்று நான் சுட்டி காட்டுகிறேன். ஆகவே நீங்கள் விவிலியத்தை கொண்டு வருவதற்கு வெட்கப்படக்கூடிய நீங்கள் அந்த அருள்வாக்கை தூக்கி வர நீங்கள் வெட்கப்படாத போது நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இது எந்த வகையிலே சரியாக இருக்க முடியும்?
அப்போ அந்த வாசகங்கள் எனக்கு தெரிய வேண்டுமே, அதுக்கு தான் அறிவிக்கிறாங்க அந்த வாசகங்களை. இல்லை உங்களுக்கு இன்னும் அந்த வாசகங்கள் முன்கூட்டி தெரியணும்னா உங்கள் கேலண்டரில் இருக்கிறது, நீங்கள் அதை பார்த்து வாசிக்கலாம். இல்லைன்னா ஒரு பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய வழிகாட்டி நூல், அந்த வாசகங்கள் அடங்கிய ஒரு நூல் இருக்கிறது. இதை நீங்கள் வாங்கி உங்களுடைய பைபிளுக்குள்ளேயே வைத்து கொள்ளலாம். அது ஒன்றும் பெரிய புத்தகம்லாம் கிடையாது, அது ஒரு சின்ன ஒரு பஞ்சாங்கம் தான். வாசகங்களை எல்லாம் போட்டிருப்பாங்க, அதை எடுத்து வைத்து கொள்ளலாம். இப்படி பல்வேறு வகைகளில் நீங்கள் அந்த வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான இடத்தை கொடுக்க நமக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதை வந்து நாங்கள் வலியுறுத்தி கழுத்தை நெரித்து இந்த வார்த்தையை இப்படியாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்ல முடியாது. இது அவரவருக்கு, யார் வந்து அந்தோனியார்கிட்ட சொன்னால் நீ பைபிள் எடுத்துக்கிட்டு தான் ஓடணும்னு சொல்லி, அவர் அவருக்கு கொடுத்து கொண்ட கட்டளையாக நம்ம பார்க்கிறோம். ஆகவே அதனால் அவருக்கு கிடைத்த பலன் மிகப்பெரிய பலன். இது எல்லோருக்கும் கிடைத்ததா? நம்முடைய புனிதர்களை எடுத்து பாருங்க, நிறைய பேர் அந்த வார்த்தைக்கு வடிவம் கொடுத்தார்கள், வார்த்தைக்கு உயிர் கொடுத்த பிள்ளைகள். ஆகவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு சூழல்களில் நாம் வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். பல்வே பல்வேறு விதமாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஆகவே தான் இந்த வார்த்தை வழிபாட்டை குறித்த ஒரு இடத்துல நீங்கள் இன்னும் அறிவுபூர்வமாகவும் ஆன்மீகபூர்வமாகவும் பயணிக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக நீங்கள் புரிந்து பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், அறிவுறுத்துகிறோம். ஆகவே இது வந்து விவாதிக்க வேண்டிய விஷயம் அல்ல. இது என்னுடைய கருத்தை நான் வந்து ப முன்வைத்திருக்கிறேன். இதுதான் சரி என்று நான் சொல்லவில்லை. அதனால் நீங்கள் உங்களுக்கு எது சரியோ அதை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் மிகப்பெரிய பலன் விளைவி விளை விளைவிக்க முடியும். அது உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். நான் பைபிளை கொண்டு வராமல் நான் வந்து நிறைவாக நான் வந்து வார்த்தையை முழுசாக கவனிப்பேன் அப்படின்னா அதை லெஃப்ட் you, அதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆகவே திருச்சபை நமக்கு இந்த மாதிரி எந்தவித அடையாளத்தையும் கொடுக்கவில்லை. ஆனால் இதை இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் நாம் சாட்சியாக மாற வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தில் தான் இந்த அடையாளங்கள் எல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு விருப்பமாக தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, வார்த்தை வழிபாட்டை குறித்து தொடர்ந்து சிந்திப்போம். நீங்கள் எங்களோடு பயணித்திருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த நாட்களில் கொடுக்க உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.